ஓகே, வணக்கம் நண்பர்களே. இது உங்களுடைய GovtJob வெற்றிப்பயணம் சேனல். நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டு இருப்பது பார்க்கும்போது திருக்குறளை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்த்துங்க, ஒரு சின்ன மோ இதில் சிஸ்டம் பிரச்சனையால் நம்ம வீடியோ போட முடியல. நம்ம பார்க்கும்போது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. இது இலவச வகுப்பு தானோ அப்படிங்கிறதால நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணாமே போகிறீங்க. பார்க்குற அனைவரும் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் தான் அடுத்தடுத்து எங்களுக்கு நம்ம ஒரு ஒரு மோ உங்களுக்கான ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணுறதுக்கான ஒரு தூண்டுதலாக இருக்குதுங்க. எப்பவுமே ஒரு தூண்டுதல் வேணும், சரிங்களா? நாங்கள் ஏதோ ஏனோ தானோ போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு சிலபஸை முடிச்சு கொடுத்துருவோம். டார்கெட்டுன்னு நாங்கள் பிளான் பண்ணி உங்க போட்டோம்னாக்க கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஆனால் தமிழ் சொல்கிறேன் ஃபுல்லாகவே உங்களுக்கு தொண்ணூறு நாள் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். மொத்தம் இருக்கிறது இரநூத்தி கிட்டத்தட்ட பதினேழு பன்னெண்டு நாள் இருக்குங்க, சரிங்களா? நம்ம அர்ஜென்ட் படாமல் தெளிவாக போகணுங்கிறத தான் பொறுமையாக போயிட்டுருக்கோம் உங்களுக்காக தான். இல்லை நான் படியே எடுத்து போடுறதுல பெரிய விஷயமே இல்லைங்க, உங்களுக்கு போட்டுருவேன். நீங்கள் தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, தொடர்ந்து வாங்க. இதில் பார்க்கும்போது இன்றைக்கி திருக்குறளில் எப்போதும் போல் நம்ம பத்து திருக்குறள் பார்ப்போம். ஒரு அதிகாரம் பார்க்க இருக்கிறோம். இதில் செய் நன்றி அறிதல் இந்த அதிகாரத்திலிருந்து பத்து குறட்பாக்களும் அறிஞ்சொல் பொருள் அதோடைய இலக்கண குறிப்பு இதெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. நம்முடைய நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏற்கனவே பார்த்துருக்கணும்னா எஸ்ஆர் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறோம் லைக் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு நம்ம வீடியோ பார்க்க வைக்கிறோம், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். அதாவது இந்த அதிகாரத்தை பொறுத்தவரைக்கும் பார்க்கும்போது செய் நன்றி அறிதல், செய் நன்றிங்க அறிதல் முதல் குறள் பார்க்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு குறளை பார்க்க இருக்கிறோம், சரிங்களா? இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு குறள் செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது, சரிங்களா? எந்த உதவி, அதாவது இதை நம்ம பின்னாடி பொருளை பார்ப்போம். அடுத்தது பின்னாடி பாருங்கள், அடுத்த குறள் ரெண்டாவது குறள் பாருங்கள். காலத்தினார் செய்த நன்றி சிறிதனும் ஞானத்தின் மானப்பெரியது அப்படிங்கிறார், சரிங்களா? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரியது. மூணாவது குறள் பாருங்க, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலிலும் பெரியது. தினைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வார் பயன் தெரிவார், சரிங்களா? அப்போ அடுத்த குறளை பாருங்கள், நாலாவது முடிஞ்சிச்சு. அஞ்சாவது குறளை பாருங்கள். உதவி வரவைத்தான் ஒரு வரைத்தான் உதவி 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 செய்ய மாட்டார் என்னங்க சால்பின் வரைத்து, சரிங்களா? இது அஞ்சாவது குறளுங்க. அடுத்து ஆறாவது குறளை பாருங்க.
அஞ்சாவது மீண்டும் பாருங்க. உதவி வரைத்தான் தன் தன்றுதவி உதவி செய்யப்பட்டார் செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து அப்படிங்கிறது. அப்போ மறவருக்க மாற்றத்தார் கேண்மை துறவருக்க துன்பத்துள் துய்ப்பார் நட்பு. ஆறாவது குறள் மீண்டும் பாருங்க. மறவருக்க மாற்றத்தார் கேண்மை துறவருக்க துன்பத்துள் துப்பாய நட்பு. அப்போ ஏழாவது குறளை பாருங்க. எழுமை ஏழு பிறப்பும் உள்ளுவன் தங்கன் விழுமடைந்த நட்பு அப்படிங்கிறார். எட்டாவது குறள் பாருங்க. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்ல தன்றே மறப்பது அன்றே மறப்பது நன்றுங்கிறார். சரிங்களா இல்லையா? அடுத்தது ஒன்பதாவது குறள் பாருங்க. கொண்டன்னா இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்றன்னா நல்லா கெடும் அப்படிங்கிறார். சரிங்களா? பத்தாவது குறள் பாருங்க. என் நன்றி கொண்டாருக்கும் மொய்வண்டா மொய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு அப்படிங்கிறது பத்தாவது குறளாகும். இதில் இந்த குறளில் நம்ம கொள்ளக்கூடியது ஒரிஞ்சல் பொருள் பார்க்குறோம். இப்போ குறளில் வந்து பாருங்கள், செய் நன்றி அறிதல், தனக்கு பிற செய்த நன்றியை மறவாமல் இருக்க தான் செய் நன்றி அறிதல். சரிங்களா? அதில் குறள் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு பாருங்கள். இவை மூன்றும் பாட்டாலும் முறையே காரணமின்றி செய்ததும் களத்தினார் செய்ததும் பயன் தூக்கார் செய்ததும் ஆய நன்றிக்கு பயனாக அவ அளவு இல்லை என்பது கூறப்பெற்றதுங்க. குறள் நான்கு ஐந்து பாருங்க. இவை இரண்டு பாட்டாலும் மூன்றும் அல்லாத உதவி மாத்திரமும் அறிவார்க்கு செய்த செய்தபடி பரிதாம் என கூறப்பட்டது. ஆறு ஏழு பாருங்க. இவை இரண்டு பட்டாலும் நன்றி செய்யாத செய்யாதது நட்பு விடகலாது என்றது கூறப்பட்டது. எட்டாவது மறப்பதும் மறவாதும் வகுத்து கூறப்பட்டது. ஒன்பதாவது குறள் பாருங்க. நன்றல்ல அன்றே மறக்கும் திறன் கூறப்பட்டது. பத்தாவது செய் நன்றி கோலின் கிடைமை கொடுமை கூறப்பட்டது அப்படிங்கிறாங்க. இது அறிஞர் பொருள். அடுத்து பாருங்க. வையகம் அப்படின்னா மண்ணுலகம், உலகம். இந்த வையத்தில் வையம்னா உலகம், அது மண்ணுத்து மண் உலகம். வானகம்னா வானத்தில் போகிறது விண்ணுலகம். ஆற்றல் அரிதுனா ஒத்தல் அரிது, அப்படி ஈடாகாது. ஆற்றுல போட்டாலும் அளந்து போட. அப்போ ஞானம் என்பது நிலவுகளம், நன்றி என்பது நன்மை, உதவினா மானப்பெரியது, சாரி நன்றினா நன்மை, உதவி உதவி மானப்பெரியதுனா மிகப்பெரியது. தூக்கார்னா பாருங்க, ஆயுத ஆயுதாளருடைய பயன் ஓக்கார் நயன், நயனா உதவியாக ஈட ஈர முடியும் அப்படிங்கிறது. தூக்கினா ஆராயன். மிக திணை என்பது மிக சிறிய அளவு, திணை என்பது மிகச்சிறிய அளவுங்க. திணை சிறிய அளவினாய் தானிய வகை. பனை என்பது ஒரு பேரளவு. வரைத்து அப்படின்னா அளவுடையது. சால்புன்னா நிறைபண்பு தகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மாசற்றார்னா மாசா குற்றமில்லாம குடி. கேண்மை என்பது நட்பு. உள்ளுவார் அப்படின்னா நினைப்பார், உள்ள உள்ள நினை. அப்போ விழுமம்னா துன்பம், விழுந்தாலும் துன்பப்படாத.
துடைத்தவர்னா நீக்கினார். கீழே வந்தோன்னா துடைத்தா நீக்க வேண்டியதான் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். எட்டாவது பாருங்க, நன்று என்பது நன்மை அல்லது அரண் ஆகும். அப்போ நன்ற நன்றன்று அப்படின்னா அறமாகாது அப்படிங்கிறது. சரிங்களா? நன்றுக்கு நன்றன்று பார்த்துக்குங்க. இன்னா அப்படின்னா தீங்குகள், இன்னான்னா தீங்குகள், உள்ளன நினைக்க உள்ளன கெடும், கெடுனா அது இல்லையாகும். சரிங்களா? நன்றின்னா அறம், உய்வுனா நீங்கும், வாயில் பிராய்ச்சிதம் அப்படின்னு சொல்கிறது. கொன்றைனா கொன்ற அப்படின்னா சிதைத்த. இலக்கணம் குறிப்பு பாருங்க. இந்த குறளுக்கு பத்து குறளுக்கு இலக்கணம் குறிப்பு பாருங்க. செய்யாமல், செய்யாமல் அப்படின்னா எதிர்மறை வினை வினையேற்றம். சரிங்களா? செய்த இறந்த கால பெயர் அச்சம். அப்போ வையகமும் வானகமும், அதாவது இம்மு வெளிப்படை வந்தால் எண்ணுமை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். வையகம் அப்படின்னா பூமிக்கு காரண பெயர் அப்படிங்கிற காரண பெயர். அரிதுன்னா ஒன்றன் பால் அப்போ குறிப்பு வினைமுற்று. காலத்தினார் அப்படின்னா ரெண்டாவது ஒரு பாருங்க உருவு மயக்கம். பெரிது அப்படின்னா ஒன்றன் பால் குறிப்பு வினைமுற்று. ஞாலத்தின் இது ஐந்தாம் வேற்றுமை உருவு உரர் பொருளில் கலந்துள்ளது. துக்கார் அப்படின்னா என்னங்க? தூக்கார் அப்படின்னா முறையற்றம். தூக்கின்னா எதிர்கால வினையற்றம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. நாலாவது குறள் பாருங்க. செய்யன் அப்படின்னா வினையச்சம். தெரிவார் வினையாளன் பெயர். தெரிவார் எங்கேயாவது தெரிவாரா? வினையச்சா தெரிய மாட்டார். பனைத்துறையா பனைத்துணையா ஆ ஆக என்பதன் தொகுத்தல். சால்வு என்பால் பண்பு பெயர். வரைத்து அப்படின்னா வரைத்து அப்படின்னா ஒன்றன் பால் குறிப்பு வினைமுற்று. விதி என்ற உதவி என்றால் வரை உதவி வரைத்து அப்படின்னா குறிப்பு பெயர். சால்பின் வரைத்துனா அக்கிரணை ஒன்றன் பால் குறிப்பு வினைமுற்று. உதவி என்ற சொல் ஒரு பொருளில் அடுத்தடுத்து வந்தனால் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அப்போ மறவர்க்க துறவர்க்கனா எதிர்ப்ப எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. க ஏ ஏ வந்து என்னதுங்க? வியங்கோள் வினை. ஏழு, அதாவது ஏழு பிறப்பும், ஏழு பிறப்பும் அப்படின்னா முற்றுமை. துடைத்தவர் அப்படின்னா அரு அரு வந்தால் வினையாளம் பெயர். நன்றி மறப்பதுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகைங்க. மறப்பது என்பது தொழிற்பெயர். மறத்தல் என்னும் பொருள் வருவதால் சொல்லக்கூடியதுங்க. உள்ள அப்படின்னா வினையற்றம். கெடும் என்றால் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. செய்யும் உம் அப்படின்னா உம் இழிவு இழைப்பு. கொன்றார் அர் வினையாளம் பெயர். கொன்ற அ பெயரெச்சம். இதுதாங்க இந்த குறளோட நமக்கு பத்து குறளுக்கு நம்ம பார்த்துட்டோம். நேயர்களே, அடுத்த அடுத்தடுத்து பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுங்க, அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோ பதிலாக உங்களுக்கு சந்திக்கும் முறை உங்கள் இருப்பது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் வந்து நமக்கு என்ன அடுத்தது பொக்கிஷம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கணும். தமிழ் வந்து பொக்கிஷம். சரிங்களா? இவ்வளோ வருது. அடுத்தது பொக்கிஷம். இது முற்றிலும் இலவச வகுப்புங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.